என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என்னை அடக்கி ஆளவா நாவல் பகுதி 11. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். சித்தார்த்தோடு அவனது அறைக்குள் காலடி எடுத்து வைக்கும் போது அக்னியின் உடல் நடுங்கியது. அவள் கரத்தை பிடித்திருந்த சித்தார்த் அதை உணர்ந்தான். என்னாச்சு அக்னி? இல்ல, நான் வரல. அக்னி, உன்னுடைய வாழ்க்கைய நீ உன் விருப்பம் போல வாழலாம். நீ என் கூட வாழ ஆசைப்பட்டா மட்டும்தான் நான் உன்னை என்னுடைய மனைவியா நினைச்சு தொட முடியும். கார்ல முத்தம் கொடுத்தது அது ஏதோ ஒரு கோபத்திலையும் வேகத்திலையும் கொடுத்தது. அதுக்கு சாரி கேட்டேன். நீயும் டானு மரியாதை இல்லாம பேசிட்ட. இப்போ இந்த நைட்டு நீ என்ன தேடி வரும்போது உன்னுடைய மனசு மாற ஆரம்பிச்சிருக்குன்னு தான் அர்த்தம். உனக்கும் என்ன பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். அதுக்காக அத்துமீற மாட்டேன். நீ சரின்னு சொன்னா மட்டும்தான் நமக்குள்ள ஏதாவது நடக்கும். உள்ளவா. அவளோடு அறைக்குள் வந்தவன் கதவை சாத்தி தாழிட்டான். அந்த ஏசி குளிரிலும் அவளுக்கு குப்பென்று வியர்த்தது. பேசி நம்ப வைத்து உள்ளே அழைத்து வந்து அன்று காரில் நடந்து கொண்டது போல் ஏதும் அவள் தொண்டை குழியிலிருந்து உமிழ் நீர் இறங்கி சென்றது. அதை கண்டு குறும்பாக சிரித்தவன், நான் உன்னை ரொம்ப தைரியமான பொண்ணுன்னு நினைச்சேன் அக்னி. என்கிட்ட எடக்கு மடக்கா பேசும் போதும் டா போட்டு திமிரா பேசும் போதும், ஆனா இப்படி நடுங்கிற? சிங்கத்தோட குகையோட வெளியில நிற்கும் போது மானும் முயலும் வீரமான விலங்குகள் மாதிரி தானே தெரியும். உள்ள வந்த பிறகு அந்த தைரியம் அதுங்களுக்கு இருக்குமா? அவன் வாய்விட்டு சிரித்தான். என்னை பார்த்தா சிங்கம் மாதிரி தெரியுதா? இல்லதான், ஆனாலும் ஆனாச்சே. பெண் அவன் கிட்ட தாக்கு பிடிக்க முடியாது. அதுவும் உங்களை மாதிரி ஜிம்முக்கெல்லாம் போய் உடம்ப தேத்தி வச்சிருக்கிற ஒரு ஆண் கிட்ட கண்டிப்பா முடியாது. அப்படியா? அப்படி இருந்தும் என்கிட்ட திமிரா தானே பேசின? அதுதான் சொன்னேனே. ஆமாமா, குகைக்கு வெளியில வீரமான விலங்கு. சரி வா, வந்து உட்காரு, பேசிட்டு உன்னை அனுப்பிடுறேன். அவன் படுக்கையை கை காண்பித்தான். வேண்டாம் வேண்டாம் என்றவளின் விழிகள் ஏதும் இருக்கை இருக்கிறதா என்று தேடி பார்த்தது. அதோ மேஜையின் அருகில் ஒரு இருக்கை, அதை எடுத்து வந்து படுக்கையின் அருகில் போட்டு அமர்ந்தாள். அக்னி, இந்த சேருக்கும் பெட்டுக்கும் இடையில இந்தியா ஜெர்மனி தூரம் எல்லாம் கிடையாது. உன்னை இழுத்து என் மடியில உட்கார வைக்க எனக்கு நேரமும் ஆகாது. என்ன இழுத்து மடியில உட்கார வைக்கிறதா? அவள் முணுமுணுக்க, ஆமா, உன்னை என்னுடைய மடியில உட்கார வச்சு பார்க்கணும்னு எனக்கு ஆசை.
உனக்கு தானே என்ன பிடிக்காது, எனக்கு உன்னை பிடிக்குமே. நான் ஆசைப்படுறதுல தப்பில்லையே. அவள் ஒரு முறை குனிந்து தன்னை பார்த்தாள். வீட்டில் அணியும் உடைதான் அணிந்திருக்கிறாள். ஒரு டி ஷர்ட், முட்டிக்கு கீழே இறங்கி நிற்கும் ஒரு பாவாடை. ஏனோ அவள் உடல் இன்னும் வேகமாக நடுங்கியது. எம்மாடியோ, இழுத்து ட்ரெஸ் எல்லாம் உருவி எறிய ஒரு நிமிஷம் கூட ஆகாது. என்ன யோசிக்கிற? இல்லை என்று அவள் தலை அசைத்தாள். அவள் எதிரில் படுக்கையில் அமர்ந்தவன், முதல்ல உனக்காக நான் வாங்கிட்டு வந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்துடுறேன். படுக்கையின் ஒரு ஓரத்தில் வைக்கப்பட்டிருந்த அந்த பிளாஸ்டிக் பையை எடுத்து அவளிடம் கொடுத்தான். என்ன இது? திறந்து பார்த்தபடியே கேட்டவள், அட சாக்லேட்டு, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். தெரியும், அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன். அவளுக்கு பிடித்த இளம் பச்சை நிறத்தில் ஒரு புடவையும் இருக்கிறது. அதையும் கையில் எடுத்தவள், அட இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். தெரியும், அதுதான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு காலணியும் இருக்கிறது, அது கூட அவளுக்கு பிடித்த மாதிரி. இந்த மாதிரி செருப்பு தான் எனக்கு பிடிக்கும். தெரியும், அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன். அட நெயில் பாலிஷ் என்னுடைய பிராண்ட். தெரியும். மேக்கப் செட்டா? உதட்டை பிதுக்கியவள், இது எனக்கு பிடிக்காது, அதுவும் தெரியும். ஆனாலும் எப்பவாவது யூஸ் பண்ணணும்னு தோணுனா யூஸ் பண்ணிக்க. இதெல்லாம் எனக்கு தெரியுது அக்னி, ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெரியல, புரியல. விழிகளை உயர்த்தி அவனை பார்த்தவள், என்ன உனக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா? அவள் பதில் சொல்லவில்லை. உன்னதான். இத்தனை காலமும் என் மேல இருக்கிற ஏதோ ஒரு கோபத்துல என்கிட்ட பேசல. ஆனா சின்ன வயசுல என் மேல உனக்கு இருந்த அந்த பாசம் இப்பவும் அப்படியே இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்ன நீ ரவுடின்னு சொல்லி கட்டிக்க மறுக்கிற வரைக்கும். அப்ப கூட ஏதோ கோபத்துல சொல்ற அப்படிதான் நினைச்சேன். கதிரை கட்டிக்க நீ சம்மதம் தெரிவிக்கிற வரைக்கும். பேச்சை நிறுத்தியவன் அவளை ஆழமாக பார்த்தான். உனக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா? கையில் இருந்த கவரை கீழே வைத்துவிட்டு தலை குனிந்து அமர்ந்தாலே தவிர பதில் சொல்லவில்லை. சரி, அதை விடு. கதிருக்கும் உனக்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை நிறுத்தினது நீதானே? ஆம் என்று அவள் தலையசைக்க, ஏன் அப்படி செஞ்ச? என்ன கட்டிக்க விருப்பம் இல்லைன்னு சொன்ன, அப்ப கதிரை கட்டிக்க வேண்டியது தானே? எனக்கு கல்யாண வாழ்க்கை பிடிக்கல. கல்யாண வாழ்க்கை பிடிக்கலையா? ஏன்? தலை உயர்த்தி அவனை கோபமாக பார்த்தாள். எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். தப்பு பண்ணாலும் மன்னிப்பு கேட்கிற ஒரு மனசு கூட உங்களுக்கு இல்ல. எல்லா ஆம்பளைங்களும் அப்படிதான் இருப்பாங்கன்னு தோணிச்சு. உங்க மேல இருந்த கோபம்தான் கல்யாணத்தையே வெறுக்க வச்சிருச்சு. படபடவென பேசியவள் மீண்டும் தலை குனிந்து அமர்ந்து விட்டாள். ஓ, நீ கல்யாண வாழ்க்கையை வெறுக்க காரணம் நான் தானா?
என் மேல இருக்கிற கோபம் இன்னும் போகலையா? தலை உயர்த்தி பார்த்தவள், ஆமா இன்னும் போகல. அப்படின்னா என் மேல கோபம் மட்டும்தான் இருக்கா? ஆமா. நீ பேசுறத கேட்கும் போது உனக்கு என் மேல கோபம் மட்டும்தான் இருக்குன்னு தோணுது. ஆனா நான் முத்தம் கொடுத்ததை தடுக்கலையே ஏன்? என்னை தள்ளி விடாம அள்ளி பிடிச்சுக்கிட்டியே ஏன்? உன்னுடைய செயல்கள் நீ என்ன விரும்புறேன்னு எனக்கு சொல்லுது, உன்னுடைய பேச்சு இல்லைன்னு சொல்லுது. இதுல எது சரி எது தப்பு? என்னால நிம்மதியா படிக்க முடியல அக்னி. உன்னுடைய நினைவாவே இருக்கு. உனக்கு என்ன பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, இல்லனா இல்லைன்னு சொல்லிடு. ஆமாவா இல்லையா? என்னுடைய மனசு குழம்பி தவிக்குது. அதனாலேயே நிம்மதியா இருக்க முடியல, படிக்க முடியல, வேலை பார்க்க முடியல, தூங்க கூட முடியல. என்னுடைய இந்த தவிப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுடு பிளீஸ். Yes or no? தலை குனிந்தே அமர்ந்திருந்த அக்னியால் அவனை ஏறிட்டு கூட பார்க்க முடியவில்லை. உன்னுடைய பதிலை நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன் அக்னி. எதுவா இருந்தாலும் சொல்லிடு. மெல்ல விழிகளை உயர்த்தி அவனை பார்த்த அக்னி, சின்ன வயசுல எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். நீங்க என்னுடைய முறப்பையானதால இல்ல, அப்படிப்பட்ட எண்ணங்களும் சிந்தனைகளும் என்னுடைய மனசுல இருந்ததில்ல. ஆனாலும் உங்களை எனக்கு பிடிச்சிருந்தது. உங்ககிட்ட எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்குன்னு நான் நினைச்சேன், நம்புனேன். அதே மாதிரி தான் நீங்களும் வேற எந்த பொண்ணுகிட்டையும் நெருக்கம் காட்டல. நானும் விலகியே தான் இருந்தேன். ஆனாலும் மத்த பொண்ணுங்களை விட என்கிட்ட நீங்க நெருக்கமா தான் இருந்தீங்க. அது எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனா ஆனா அவள் மௌனம் தொடர, அக்னி நீ என்ன பேச வந்தியோ அதை முழுசா பேசி முடிச்சிடு. ஓ மனசுல என்ன? பாரதி. பாரதியா? ஆமா, அவதான் என் பிரச்சனை. நீங்க பாரதி கிட்ட அளவுக்கு அதிகமா நெருக்கம் காட்டினது எனக்கு பிடிக்கல. உங்க கவனத்தை என் பக்கம் திருப்ப ஆசைப்பட்டேன். திரும்பலன்னு ஆனதும் அத கோபமா காட்டினேன். ஆனா அது நமக்குள்ள பெரிய விரிசலை தான் ஏற்படுத்திச்சு. சரி, பாரதி போன பிறகாவது என்கிட்ட வந்து பேசுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா ஏமாத்திட்டீங்க. நான் வந்து பேசி இருந்தா நீ அமைதியா இருந்திருப்பியா? கண்டிப்பா இல்ல. அப்புறம் ஏன் நான் வந்து பேசணும்னு எதிர்பார்த்த? என்னுடைய மனசை காயப்படுத்துற மாதிரி நடந்துக்க தானே. அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நான் எப்படி உங்ககிட்ட வந்து பேசுவேன்? அவள் பதில் சொல்லவில்லை. சரி, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். இப்ப நீ என்னுடைய மனைவி. இப்ப உனக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா? என் கூட வாழ ஆசைப்படுறியா இல்லையா? தயங்காம உண்மையான பதில உறுதியா சொல்லு பிளீஸ். இதுக்கு மேல என்னால முடியல அக்னி. நிம்மதியை இழந்து ரொம்ப தவிச்சிட்டு இருக்கேன். நீ இல்லைன்னு சொல்லிட்டா உன்னை மறந்துட்டு என் வேலையை மட்டும் நிம்மதியா பாப்பேன். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்திருந்தவள், எந்த ஒரு பொண்ணும் அவ புருஷன் அவளுக்கு மட்டும்தான் சொந்தம்னு நினைப்பா.
நானும் அப்படிதான். அதுக்கு மாறா உங்க மனசுல வேற யாராவது இருக்காங்களோன்னு ஒரு சந்தேகம். வேற யாராவதுனா பாரதி தான். அவளை மனசுல இப்பவும் வச்சிட்டு இருக்கீங்கன்னா சாரி, என்னால உங்களை ஏத்துக்க முடியாது. அவளை நீங்க நேசிக்கலன்னா, அவ உங்க மனசுல துளி கூட இல்லைன்னா எனக்கு ஓகே தான். நான் கூட உங்களை மாதிரி குழம்பி போய் தான் இருக்கேன். எந்த முடிவையும் என்னால எடுக்க முடியல. அதுக்கு காரணம் பாரதி மட்டும்தான். அவகிட்ட நீங்க காட்டின நெருக்கம், பாசம் அதெல்லாம் தான் என்ன உங்ககிட்ட நெருங்க விடாம தள்ளி நிக்க வைக்குது. நீங்க சொல்ற பதில பொறுத்துதான் நான் ஒரு முடிவை எடுக்க முடியும். அவளை ஆழமாக பார்த்தவன், ஒரு உண்மையை சொல்லவா? என்ன அன்னைக்கும் இன்னைக்கும் என்ன முழுசா ஆட்கொண்ட ஒரே ஒரு பொண்ணு அது நீ மட்டும்தான் அக்னி. அந்த வார்த்தை அவளை சிலிர்க்க வைத்தது. உன் மேல ஒரு ஈர்ப்பும் பாசமும் இருந்ததாலதான் என்னால பாரதி கிட்ட காட்ட முடிஞ்ச நெருக்கத்தை உன்கிட்ட காட்ட முடியல. அவ என்னுடைய தோழி, தோழி கிட்ட நெருக்கம் காட்ட முடியும். மனசுக்குள்ள வச்சு காதலிக்கிற ஒரு பொண்ணு கிட்ட அந்த நெருக்கத்தை காட்ட முடியாது, அவகிட்ட காதல சொல்லாத வரைக்கும். சின்ன வயசுல தப்பான எந்த எண்ணமும் இல்லாம இருந்த காலத்துல கூட கல்யாணம் செஞ்சுக்கிட்டா என் மாமா பொண்ணான உன்னதான் கல்யாணம் செஞ்சுக்கணும்னு நினைச்சேன். அது ஏன்னு எனக்கு தெரியாது. ஆனா உனக்கு என்ன பிடிக்கலன்னு வந்ததும் சரி என்னதான் பிடிக்கல, உனக்கு பிடிச்ச நல்ல ஒரு வாழ்க்கை அமையட்டும்னு தான் விலகி நின்னேன். நீ எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்திருந்தா கண்டிப்பா முன்னாடி நின்னு உன் கல்யாணத்தையும் நடத்தி வச்சிருப்பேன். இதயத்துல ரத்தம் சொட்ட சொட்ட அவளால் பேச முடியவில்லை. இப்ப சொல்லு, எஸ் ஆர் நோ? அவள் யோசிக்கவே இல்லை. எஸ் என்றவளின் விழிகள் நிறைந்து வழிந்தது. அவளை இழுத்து தன் மடியில் அமர்த்தியவன் I love you என்றான். ஆனால் அவளால் பேச முடியவில்லை. அவளை இறுக்கமாக கட்டி அணைத்தவன் உன்னை தொடலாமா என்று கேட்டான். அவள் இதயம் தாறுமாறாக அடித்துக் கொண்டது. என்ன சொல்வது? மனம் ஆம் என்ற போதும் இல்லை என்று தலையசைத்தாள். ஏன், என் மேல இப்பவும் நம்பிக்கை இல்லையா? அப்படி இல்ல, வேற எப்படி? அவள் பேசவில்லை. அவளை மெதுவாக படுக்கையில் சாய்த்தவன் அவள் இதழ்களை நெருங்கினான். அவளிடம் எந்த எதிர்ப்பும் இல்லை. குனிந்து அவள் செவ்விதழ்களை தன் இதழ்களால் ஆசையாய் ஸ்பரிசித்தவன் மெல்ல அதை புசிக்க ஆரம்பித்தான். அவன் கரம் அவள் மேனியில் மெல்ல மேயவும் ஆரம்பித்தது. மெல்ல மெல்ல அவளை அவன் தன்னவளாக்கிக் கொள்ள அவளும் அவனுள் ஐக்கியமாகி போனாள். மறுநாள் காலை கண் விழித்த அக்னி சித்தார்த்தின் மார்புக்குள் அவன் அணைப்பில் கிடப்பதைக் கண்டு முகம் சிவந்தாள். ஒரு போர்வை மட்டுமே இருவரின் உடலையும் மறைத்திருக்கிறது. மெல்ல அவன் அணைப்பிலிருந்து அவள் விலக முயல விழித்துக் கொண்ட சித்தார்த் அவளை விடாமல் இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். அவள் நெற்றியில் இதமாக முத்தமிட்டவன் எங்க போற என்று கேட்டான். விடிஞ்சிருச்சு, என்னுடைய ரூமுக்கு போறேன். இதுதானே உன்னோட ரூம்? இல்ல யாராவது பார்த்தா? பாக்கட்டும், நீ என்னுடைய மனைவி தானே? இல்ல அத்தான், அத்தானா? பரவாயில்லையே. கோபம் வந்தா வாடா போடா, காதல் வந்தா அத்தானா? நீ எங்கேயும் போக வேண்டாம். நான் நாளைக்கு ஜெர்மனி கிளம்புறேன். இனி அடுத்த மாசம்தான் உன்னை பார்க்க முடியும். இதுக்கிடையில ஏதாவது எக்ஸாம் அது இதுன்னு வந்துட்டா வர்றதும் கஷ்டம். உன் மேல இருக்கிற ஆசை இன்னும் அதிகமாகுதே தவிர குறைய மாட்டேங்குது. பேசும்போதே அவன் கரம் அவள் மேனியை ஆசையாய் வருடியது. மென்மையான அவள் மேனியில் கரங்கள் மேய இதழ்களும் அவள் மேனியில் மேய சொக்கி போனவள் அவனை அள்ளி பிடித்துக் கொண்டாள். பகுதி 11 நிறைவடைந்தது. பகுதி 12இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.